பக்கத்துல கீழ வெண்மணி ராமையாவின் குடிசையில நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு கூலி விவசாய தொழிலாளிகளை அரைப்படி நெல்லு கேட்டதுக்கு வெண்மணி கோபாலகிருஷ்ண நாயுடு நெல்லு தரேன்னு ஒத்துக்கிட்டார். என்ன தரேன்னு, கூலி போராட்டத்துல நான் அரைப்படி நெல்லு த அரைப்படி அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. அரைப்படி நெல்லு தர்றேன், ஒரு படியா, அரைப்படினா ஒரு கை வருமா, அதை நான் தர்றேன், உங்க சிவப்பு கொடியை இறக்குங்கன்னு சொன்னார். அப்பதான் அங்க உள்ள மக்கள் வந்து, அப்ப கொடியை இறக்க சொன்னா இவன் தர்றேன்னு சொன்னானா அந்த கொடியில என்னமோ இருக்கு. அப்ப இந்த கொடி தான் வந்து சமூகத்துக்கான விடுதலையான கொடி, இந்த கொடி தான் சாதி ஒழிப்புக்கான கொடி, இந்த கொடி தான் நில போராட்டத்தினுடைய உயர்த்தி பிடித்து நிலத்தை பெற்றுக் கொடுத்த கொடி அப்படிங்கிறது மக்கள் உணர்ந்தாங்க. அந்த உணர்ந்து நாங்க கொடியை இறக்க மாட்டோம் சொன்னதுக்காக அந்த நேரத்துல இருந்த அரசியல்வாதிகள்லாம் சேர்ந்து கோபாலகிருஷ்ண நாயுடுக்கு ஆதரவா இருந்து அந்த படுகொலையை நடத்தினாங்க. விடாம அந்த மக்களுக்கு போராடிய நம்மளை போன்ற கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களை குறிபார்த்து சிவப்பு துண்டு போட்டா சுடு.
நாங்கள் போகல போய்க்கல, நான் தெரியும்
அதுல ஒரு பெண் தோழர் சிவப்பு கலர் ஜாக்கெட் போட்டிருந்தாங்க.
ஊருக்கு நீ தெரியும்
ஜாக்கெட்டை கிழிச்சு அவங்கள சூடு வச்சாங்க.
நல்லா விளாடு.
இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். கருணாநிதி சொன்னார், கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுங்கன்னு சொன்னார் அண்ணாதுரை முதலமைச்சரா இருக்கும்போது. கருணாநிதி குடும்பத்துல அது மாதிரி நடந்திருந்தா சொல்லியிருப்பாரா? மேட்டுக்குடி குடும்பத்துல நடந்திருந்தா இதை பேசியிருப்பாங்கன்னா உடனடியாக தண்டிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். இயேசு பிரானா சொன்னதுக்காக யாரும் வருத்தப்பட மாட்டேங்கன்னு சொல்றேன். ஏன் இயேசு பிரானை சொல்றேன்னு சொன்னா, அதே நேரத்துல இருக்கிற எல்லா தெய்வமும் மழை பெஞ்சிருந்துன்னு சொன்னா அவர்கள் உயிர் பிழைத்திருப்பாங்க. ஆனா யாரும் காப்பாற்ற வரல. பன்னெண்டு ஆண்டு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு தீர்ப்பு கொடுக்குது. நாகப்பட்டினம் நீதிமன்றம் குப்பண்ண முதலியாரு குற்றவாளின்னு தண்டிக்குது. மேல்முறை எடுக்க போறாங்க மெட்ராஸ் கோர்ட்டு இருக்குல்ல, அந்த கோர்ட்டுக்கு. இவர் அந்த காலத்திலே படிச்சவர், உயர் சாதிகார், நிலம் வச்சிருக்கிறார், கார் வச்சிருக்கிறார். இவர் இந்த கொடுஞ்செயலை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி விடுதலை செஞ்சது.
என்ன நடந்து போறாங்க.
விடுதலை செய்யறது மட்டும் இல்ல, நீதிமன்றம் அவருக்கு மன்னிப்பு கேட்டது. நெல் உற்பத்தியாளர் சங்க தலைவரை கூண்டுல ஏத்துறதா அப்படின்னு. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் தான் அதுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க. கோபாலகிருஷ்ணன் நாயுடு எந்த மக்களை கொலை செய்தாரோ அந்த மக்களை, அந்த மக்களுக்கான தீர்ப்பு மக்கள் தான் எழுதினாங்க. அவருடைய அங்கமெல்லாம் ஒரு ஒரு கூறா வெட்டி அங்கே ஒரு முக்கியமான வாசகங்கள் எழுதப்பட்டது. அவர்தான் நம்மளோட தலைவர் வினோத் மிஸ்ரா.
வினோத் மிஸ்ரா அவருக்கு சொன்னார், தமிழ்நாட்டில் கோபாலகிருஷ்ண நாயுடு இருந்தால் நம்ம சங்கத்தையும் கட்சியும் கலைச்சிங்க. புரியுதுங்களா என்ன நான் சொல்றது? கோபாலகிருஷ்ண நாயுடு இங்க இருந்தால் செங்கொடி இயக்கத்தை கலைச்சிங்கன்னு சொன்னார். அப்போதுதான் அந்த திருவிழா நடைபெற்றது. கோபாலகிருஷ்ண நாயுடுவோட இறப்பு நம்மளுக்கு திருவிழா. ஆக நம்ம தோழர் தமிழ் அறிமை சென்னையில பெரிய ஒரு கார் தொழிற்சாலை, ஹூண்டாயின்னு சொல்லி பெரிய பணக்காரங்கள போற கார் இருக்குல்ல, அந்த கார் தொழிற்சாலையில வேலை செய்யும் போது நம்ம சங்கத்தோட பெரிய போராட்டங்களை நடத்தியவர். இந்த மாவட்டத்துக்கு பூர்வமா குடி வந்திருக்கிறார். அவர் இந்த நாள்ல எந்த செங்கோடியை கோபாலகிருஷ்ண நாயுடு இறக்க சொன்னாலும் அந்த செங்கோடியை நமது கிராமத்துல ஏற்றுவார்.